Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சினிமா லேட்டஸ்ட் அப்டேட் நியூஸ் என்னன்னா, ஜெயிலர் பார்ட் டூவில் இப்படி ஒரு ட்விஸ்டா, அதை பற்றின நியூஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவையும் தாண்டி கிட்டத்தட்ட உலக சினிமாவிலையும் எழுபத்தி நாலு வயசையும் தாண்டி ஒருத்தர் ஹீரோவாக நடிக்க முடியும்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களால் மட்டும்தான் முடியும். வைரத்தை எந்த அளவுக்கு பட்டை தீட்டுறமோ அந்த அளவுக்கு அந்த வைரத்துக்கு உண்டான மதிப்புங்கிறது அதிகமாக பேசப்படும். அதே மாதிரி தான் வயசு எந்த அளவுக்கு அதிகமாயிட்டு போயிட்டே இருக்கோ அதே அளவுக்கு அவரோட ஃபேன் பேஸும் அதிகமாக போயிட்டே இருக்குன்னு சொல்லணும். இப்போ உள்ள யங் ஹீரோக்கு எல்லாருக்குமே டஃப் கொடுக்குற மாதிரி சூப்பர் ஸ்டார் அவர்கள் அந்த நம்பர் ஒன் இடத்துல இருந்து நான் சினிமா ஃபீல்டில் இருக்கிற வரைக்கும் நான் தாண்டா சூப்பர் ஸ்டார், என்னோட கிரீடத்தை வேற யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சும்மா கெத்தாக நிற்கிறவர் தான் சூப்பர் ஸ்டார். சூப்பர் ஸ்டார் நடித்த அண்ணாத்த, தர்பார் போன்ற படங்கள் அந்த அளவுக்கு போகாதனால சூப்பர் ஸ்டார் அவ்வளோதான்ப்பா, இனிமே அந்த பட்டத்தை வேற யாருக்காவது தான் கொடுக்கணும் அப்படின்னு வெளிப்படையாகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய ரசிகர்களுமே என்னதான் ஆச்சு சூப்பர் ஸ்டாருக்கு, தலைவர் ஒருவேளை இதுக்கு மேலே படம் நடிக்க மாட்டாரோ அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மேடையில் என்ன சொல்லியிருப்பார்னா, என்னோட படங்களுக்கு நான் தான் போட்டியே, வேற யார் படத்துக்கும் நான் போட்டி கிடையாது, என் மனசுக்கு என்ன சரின்னு படுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பாபா படம் சரியாக போகாதனால டிஸ்ட்ரிபியூட்டர், தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாருக்குமே நஷ்ட ஈடு வழங்கியிருந்தார் சூப்பர் ஸ்டார். அதுக்கப்புறம் பி வாசு அவர்களை வச்சு எழுதின கதை தான் சந்திரமுகி. இந்த படம் மலையாளத்தில் மோகன்லால் நடித்த படத்தோட தழுவலாக இருந்தாலும் அதை சூப்பர் ஸ்டாருக்கு ஏற்ற மாதிரி கதையை வடிவமைச்சு ரொம்ப அழகாகவே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க பி வாசு அவர்கள். இந்த படத்தோட இமாலய வெற்றிங்கிறது மறுபடியும் நான் தாண்டா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு தலைவரை நிரூபிக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த படத்தோட சக்ஸஸ் மீட்டில் தலைவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் யானை இல்லை குதிரை, யானை கீழே விழுந்தா ஏந்திரிக்கிறதுக்கு லேட் ஆகும், நான் குதிரை சக்குன்னு ஏந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இவரோட வார்த்தைகள் எல்லாமே இவரோட எதிரிகளுக்கு ஒரு சவுக்கடியாகவே இருந்தது அந்த டைமில். ஹிஸ்ட்ரி ரிப்பீட்டுன்னு சொல்கிற மாதிரி தான் அண்ணாத்த, தர்பார் படங்கள் அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆகாதால அடுத்ததா நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் தலைவர் நடித்து வெளியில் வந்த படம் தான் ஜெயிலர். இந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடி எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததோ அதை விட நெகட்டிவ் தான் அதிகமாக இருந்ததுன்னே சொல்லணும். அதுக்கு காரணம் நெல்சன் திலீப்குமார் ஜெயிலருக்கு முன்னாடி எடுத்திருந்த பீஸ்ட் படம் தான் சொல்லணும். நெல்சன் திலீப்குமார் டைரக்ட் பண்ண தளபதி விஜய் அவர்கள் நடித்து வெளியான படம் தான் பீஸ்ட். இந்த படம் மக்கள்கிட்ட கலவையான விமர்சனங்களும் அது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பேசப்படலைன்னே சொல்லணும். இதனால் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்குமே ஜெயிலர் மேலே அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடே இல்லை, எந்தவித எக்ஸ்பெக்டேஷன் இல்லைன்னே சொல்லணும். ஆனால் படத்தோட போஸ்டர்லேருந்து கிட்டத்தட்ட காவாலா சாங், ஹுக்கும் சாங் வரைக்கும் நெல்சன் திலீப்குமார் அவர்கள் சூப்பர் ஸ்டாரை அந்த அளவுக்கு ஸ்டைலாகவும் மாசாவும் காட்டியிருந்தார். ஆனால் ஆடியன்ஸ் என்ன நினச்சாங்கன்னா, பீஸ்ட் படமும் இப்படி தான் இருந்துச்சு, தலைவர் படமும் இப்படி ட்ரோல் மெட்டீரியலாக ஆகிடுமோ அப்படின்னு அறகுறை மனசோட தான் போய் படம் பார்த்தாங்க. படம் பார்த்துட்டு வந்த ஆடியன்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸுமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த ஃபீல்டில் தலைவர் இருக்கிற வரைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டார், அவர் தான் நம்பர் ஒன், அந்த அளவுக்கு நிரூபிச்சிட்டாரு நெல்சன் திலீப்குமார் அவர்கள். ஏன்னா படத்தை அந்த அளவுக்கு மாசா எடுத்து வச்சிருந்தாரு நெல்சன். பாஷாவுக்கு அப்புறம் தலைவருக்கு இப்படி ஒரு மாசா கொடுத்த படம் தான் ஜெயிலர். இந்த படத்தில் நிறைய பேன் இண்டியா ஸ்டார் நடிச்சிருந்ததால படம் கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணதாக சொல்லப்படுது. இந்த படத்தோட இமாலய வெற்றியை தொடர்ந்து டைரக்டருக்கும் மியூசிக் டைரக்டருக்கும் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து காரையை பரிசாக கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு படத்தோட வெற்றிங்கிறது இருந்துச்சு. ஜெயிலருக்கு அப்புறம் சூப்பர் ஸ்டார் நடித்த படம் தான் வேட்டையன். இந்த படத்தை ஜெய்பீம் புகழ் டைரக்டர் ஞானவேல் ராஜா தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படத்துக்கு மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு வரவேற்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜெயிலர் மாதிரி ஒரு இமாலய வெற்றிக்கு அப்புறம் ஒரு படம் தலைவர் நடிக்கிறாரு. அந்த படம் ஜெயிலரவே பீட் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் ஜெயிலரை வசூலை தாண்டி இருக்கணும் அப்படின்னு தான் ஆடியன்ஸும் சரி சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்களும் நினச்சிருந்தாங்க. ஆனால் படம் அந்த அளவுக்கு பேசப்படாதால படம் ஆவரேஜ் ஹிட்டாக தான் ஆணுச்சு. வேட்டையனுக்கு அப்புறம் சூப்பர் ஸ்டார் லோகேஷ் கனகராஜ் அவர்களோட டைரக்ஷனில் நடிக்கிற படம் தான் கூலி. இந்த படத்தோட படப்பிடிப்பு கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் முடிஞ்சிட்டதா சொல்லப்படுது. இந்த படமும் ஒரு பேன் இண்டியா படமாக தான் வெளில வர இருக்கு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், சௌபின் சாகிர், நாகார்ஜுனா, பாலிவுட்லேருந்து அமீர் கானும் நடிக்க இருக்கிறதா த தகவல் வெளியில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் கண்டிப்பாக ஆயிரம் கோடி ரூபாய் அடிக்கும் அப்படின்னு சினிமா வட்டாரங்களை பேசிக்கிறாங்க. ஏன்னா படத்தோட கதை தங்கம் கடத்தல் தொடர்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியை லோகேஷ் கனகராஜ் அவர்களை ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருந்தார். இப்படி ரஜினி ரசிகர்களுக்கு அப்டேட் மேலே அப்டேட் வந்து ஒரே சந்தோஷத்தில் இருக்காங்கன்னே சொல்லணும். இதுக்கு இடையில தான் நெல்சன் திலீப்குமார் அவர்கள் ஜெயிலர் பார்ட் டூ படத்தை எடுக்க போகிறதா ஒரு நியூஸ் வந்து ரஜினி ரசிகர்களை சந்தோஷத்தோட உச்சிக்கே அழைச்சிட்டு போயிட்டேனே சொல்லலாம். ஜெயிலர் பார்ட் டூ கதையை நெல்சன் எழுதி முடிச்சிட்டதாகவும் ஜெயிலர் பார்ட் டூவோட ஷூட்டிங் மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஸ்ரீநிதி செட்டி, அதாவது கேஜிஎஃப் டூ புகழ் ஸ்ரீநிதி செட்டியும் நடிக்க போகிறதா ஒரு டாக் போயிட்டுருக்கு. ஸ்ரீநிதி செட்டி ஜெயிலர் டூவில் சூப்பர் ஸ்டாருக்கு ஹீரோயினாக நடிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து தான் கோலிவுட் வட்டாரத்துலேயும் சரி சோசியல் மீடியாலையும் சரி வைரலாக போயிட்டுருக்கு. சூப்பர் ஸ்டாரோட படத்தில் ஆடியன்ஸால் ஏற்றுக்க முடியாத ஒரு சில விஷயங்களில் இந்த விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அது என்ன விஷயம்னா, சூப்பர் ஸ்டார் படத்தில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி குழந்தை நட்சத்திரமாக நடித்தவங்க வளர்ந்து வந்து சூப்பர் ஸ்டார் படத்தில் சூப்பர் ஸ்டாருக்கே ஜோடியாக நடிக்கிறது. இது சினிமா தானப்பா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நினச்சாலும் ஒரு சில ஆடியன்ஸ் என்ன விரும்புவாங்கன்னா, அவங்க கூட நீங்கள் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்கீங்க, எதுக்கு அவங்க கூட நீங்கள் ஹீரோவாக நீங்கள் நடிக்கணும், அதை நீங்கள் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் இல்லையா அப்படின்னு தான் நிறைய கொஸ்டின் கேட்டு சூப்பர் ஸ்டாரை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அந்த காலகட்டத்திலேயே இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் என்ன என்ன கஷ்டப்படுத்திருக்குன்னு ரஜினிகாந்த் அவர்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. கொஞ்சம் வருஷமாக தான் அந்த டாக்கு இல்லாமல் இருந்துச்சு, மறுபடியும் அந்த டாக்கு வெளியில் வர ஆரம்பிச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் ரிலீஸ் ஆகியிருக்க போஸ்டில் சூப்பர் ஸ்டாருக்கு ஜோடியா ஸ்ரீநிதி செட்டி நடிக்கிறாங்கன்னு வந்திருக்க நியூஸ் தான். இந்த நியூஸை கேட்டு தான் தலைவர் எரிச்சல் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. இந்த நியூஸு அஃபிஷியலாக இல்லாத போது சூப்பர் ஸ்டார் அவர்களை ரொம்ப காயப்படுத்திருக்கு. ஒருவேளை இந்த நியூஸு உண்மையாக இருக்கிற பட்சத்தில் ஆடியன்ஸ் சைடில் இருந்து அதிருப்தி தான் வரும் அப்படிங்கிறதுல எந்தவித துளி சந்தேகமும் இல்லை. ஒருவேளை இப்போ உள்ள ஏஐ டெக்னாலஜி வச்சு தலைவரை ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி காட்டுற மாதிரி ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் இருந்துச்சுன்னா அதுக்கு ஸ்ரீநிதி செட்டி ஹீரோயினாக வந்தால் மக்கள் ஒரு வேளை ஏற்றுக்கலாம். மேலும் சினிமாவை பற்றின அப்டேட்டை தெரிஞ்சுக்க ஃபிலிம் டுடே சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.